Praise the Lord. இன்றைக்கு 2 கொரிந்தியர் அதிகாரம் 5-8 முடிய மொத்தம் 100 கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்வி: பூமிக்குரிய கூடாரம் எது? பதில்: நம்முடைய வீடு. கேள்வி: தேவனால் கட்டப்பட்ட கைவேலையல்லாதது எது? பதில்: நித்திய வீடு. கேள்வி: பூமிக்குரிய கூடாரம் அழிந்து போனாலும் நமக்கு உண்டாயிருக்கிறது எது? பதில்: நித்திய வீடு. கேள்வி: நாம் எந்த கூடாரத்தில் தவிக்கிறோம்? பதில்: பூமிக்குரிய கூடாரம். கேள்வி: நாம் எதை தரித்துக் கொள்ள வாஞ்சையாயிருக்கிறோம்? பதில்: பரம வாசஸ்தலத்தை. கேள்வி: பரம வாசஸ்தலத்தை தரித்து கொண்டவர்களானால் எப்படி காணப்பட மாட்டோம்? பதில்: நிர்வாணிகளாய். கேள்வி: பூமிக்குரிய கூடாரத்தில் இருக்கிற நாம் எப்படி தவிக்கிறோம்? பதில்: பாரம் சுமந்து. கேள்வி: மரணமானது எதனாலே விலங்கப்படுவதற்கு விரும்புகிறோம்? பதில்: ஜீவன். கேள்வி: நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் யார்? பதில்: தேவன். கேள்வி: தேவன் நமக்கு எதை தந்திருக்கிறார்? பதில்: ஆவி என்னும் அச்சாரத்தை. கேள்வி: நாம் எவ்விதம் நடக்கவில்லை? பதில்: தரிசித்து. கேள்வி: நாம் எவ்விதம் நடக்கிறோம்? பதில்: விசுவாசித்து. கேள்வி: இந்த தேகத்தில் குடியிருக்கையில் யாரிடத்தில் குடியிராதவர்களாக இருக்கிறோம்?
பதில் கர்த்தரிடத்தில். கேள்வி, நாம் தைரியமாகவே இருந்து எதை விட்டு குடிபோக விரும்புகிறோம்? பதில் இந்த தேகத்தை விட்டு. கேள்வி, இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் யாரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம்? பதில் கர்த்தரிடத்தில். கேள்வி, நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமற் போனாலும் யாரிடத்தில் பிரியமானவர்களாயிருக்க நாடுகிறோம்? பதில் கர்த்தரிடத்தில். கேள்வி, அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது எதில் தக்க பலனை அடைவோம்? பதில் சரீரத்தில். கேள்வி, நாம் எல்லாரும் தக்க பலனை அடையும்படிக்கு எதற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும்? பதில் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு. கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் யாருக்கு முன்பாக வெளியரங்கமாயிருந்தார்கள்? பதில் தேவனுக்கு. கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் தங்களை குறித்து யாருக்கு எதிரே மேன்மை பாராட்டும்படிக்கு ஏது உண்டாக்கினார்கள்? பதில் வெளிவேஷத்தில் மேன்மை பாராட்டுகிறவர்களுக்கு. கேள்வி, தேவனுக்காக பைத்தியம் கொண்டவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, பவுலையும் தீமோத்தேயுவையும் நெருக்கி ஏவியது எது? பதில் கிறிஸ்துவினுடைய அன்பு. கேள்வி, எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் டேஷ். பதில் மரித்தார்கள். கேள்வி, பிழைத்திருக்கிறவர்கள் யாருக்கென்று பிழைத்திருக்கிறார்கள்? பதில் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று. கேள்வி, மரித்து எழுந்தவர் யாருக்காக மரித்தார்?
பதில் எல்லாருக்காகவும். கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் யாரை மாம்சத்தின்படி அறிந்திருந்தார்கள்? பதில் கிறிஸ்துவை. கேள்வி: ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் எப்படி இருக்கிறான்? பதில் புது சிருஷ்டியாய். கேள்வி: எவைகள் ஒழிந்து போயின? பதில் பழையவைகள். கேள்வி: பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் டேஷ். பதில் புதிதாயின. கேள்வி: தேவன் யாரை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கினார்? பதில் இயேசு கிறிஸ்துவை. கேள்வி: பவுலுக்கும் தீமோத்தேயுவுக்கும் தேவன் எந்த ஊழியத்தை ஒப்புக்கொடுத்தார்? பதில் ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை. தேவன் யாருடைய பாவங்களை எண்ணவில்லை? பதில் உலகத்தாருடைய. கேள்வி: உலகத்தாரை தேவன் யாருக்குள் தமக்கு ஒப்புரவாக்கினார்? பதில் கிறிஸ்துவுக்குள். கேள்வி: பவுலும் தீமோத்தேயுவும் கிறிஸ்துவுக்காக எப்படி இருந்தார்கள்? பதில் ஸ்தானாபதிகளாய். கேள்வி: பாவம் அறியாத யாரை தேவன் நமக்காக பாவமாக்கினார்? பதில் கிறிஸ்துவை. கேள்வி: எதை விருதாவாய் பெறாதபடிக்கு பவுலும் தீமோத்தேயுவும் புத்தி சொன்னார்கள்? பதில் தேவனுடைய கிருபையை. கேள்வி: எக்காலத்திலே தேவன் செவி கொடுத்தார்? பதில் அனுக்கிரக காலம். கேள்வி: எந்த நாளிலே தேவன் உதவி செய்தார்? பதில் இரட்சணிய நாள். கேள்வி: நெருக்கங்களிலும் தங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணியவர்கள் யார்?
பதில் பவுல் தீமோத்தேயு. கேள்வி, காவல்களிலும் தங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணியவர்கள் யார்? பதில் பவுல் தீமோத்தேயு. கேள்வி, கண் விழிப்புகளிலும் தங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணியவர்கள் யார்? பதில் பவுல் தீமோத்தேயு. கேள்வி, வலது இடது பக்கத்து ஆயுதங்கள் என்பது என்ன? பதில் நீதி. கேள்வி, எங்கள் வாய் உங்களோடு பேச திறந்திருக்கிறது யார் யாரிடம் கூறியது? பதில் பவுலும் தீமோத்தேயுவும் கொரிந்தியரிடம். கேள்வி, கொரிந்தியரின் உள்ளம் யாரை குறித்து நெருக்கமடைந்துள்ளது? பதில் பவுல் தீமோத்தேயு. கேள்வி, அந்நிய நுகத்திலே யாருடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக? பதில் அவிசுவாசிகளுடன். கேள்வி, நீதிக்கும் அநீதிக்கும் டேஷ். பதில் சம்பந்தமேது? கேள்வி, ஒளிக்கும் இருளுக்கும் டேஷ். பதில் ஐக்கியமேது? கேள்வி, கிறிஸ்துவுக்கும் யாருக்கும் இசைவேது? பதில் பேலியாள். கேள்வி, அவிசுவாசியுடனே யாருக்கு பங்கேது? பதில் விசுவாசிக்கு. கேள்வி, தேவனுடைய ஆலயத்துக்கும் எதற்கும் சம்பந்தமேது? பதில் விக்கிரகங்களுக்கும். கேள்வி, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய டேஷ் இருக்கிறீர்கள். பதில் ஆலயமாய். கேள்வி, யார் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போக வேண்டும்? பதில் அவிசுவாசிகள். கேள்வி, எதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்?
பதில் அசுத்தமானதை. கேள்வி: அசுத்தமானதை தொடாதிருந்தால் நம்மை ஏற்றுக்கொள்பவர் யார்? பதில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். கேள்வி: அசுத்தமானதை தொடாதிருந்தால் சர்வ வல்லமையுள்ள கர்த்தருக்கு நாம் எப்படி இருப்போம்? பதில் குமாரரும் குமாரத்திகளும். கேள்வி: எவைகளில் உண்டான எல்லா அசூசியும் நீங்க வேண்டும்? பதில் மாம்சத்திலும் ஆவியிலும். கேள்வி: நம்மை சுத்திகரித்துக் கொண்டு எதை பூரணப்படுத்த கடவோம்? பதில் பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடே. கேள்வி: நாங்கள் ஒருவனுக்கும் அநியாயம் செய்யவில்லை, நாங்கள் யார்? பதில் பவுலும் தீமோத்தேயு. கேள்வி: நாங்கள் ஒருவனையும் கெடுக்கவில்லை, ஒருவனையும் வஞ்சிக்கவில்லை என்றது யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி: பவுல் மற்றும் தீமோத்தேயுவின் இருதயங்களில் இருந்தவர் யார்? பதில் கொரிந்தியர். கேள்வி: கொரிந்தியரை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டியவர் யார்? பதில் பவுல். கேள்வி: எவைகளிலே பரிபூரண சந்தோஷமாயிருக்கிறேன் என்று பவுல் கூறினார்? பதில் சகல உபத்திரவத்திலேயும். கேள்வி: எந்த நாட்டிற்கு வந்தபோது அவர்களுக்கு சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லாமலிருந்தது? பதில் மக்கெதோனியா. கேள்வி: மக்கெதோனியாவில் பவுலுக்கும் தீமோத்தேயுவிற்கும் சரீரத்திற்கு புறம்பே இருந்தது என்ன? பதில் போராட்டங்கள். கேள்வி: தேவன் யாருக்கு ஆறுதல் செய்கிறவர்? பதில் சிறுமைப்பட்டவர்களுக்கு. கேள்வி: யார் வந்ததினாலே தேவன் பவுலுக்கும் தீமோத்தேயுவுக்கும் ஆறுதல் செய்தார்? பதில் தீத்து. கேள்வி: பவுலை பற்றி கொரிந்தியருக்கு உண்டான எதை தீத்து கண்டார்?
பதில் பக்தி வைராக்கியம். கேள்வி, பவுல் எதினாலே கொரிந்தியரை துக்கப்படுத்தியிருந்தார்? பதில் நிருபத்தினாலே. கேள்வி, கொரிந்தியர் எதற்காக துக்கப்பட்டதற்காக பவுல் சந்தோஷப்பட்டார்? பதில் மனம் திரும்புவதற்கேதுவாக. கேள்வி, கொரிந்தியர் எப்படிப்பட்ட துக்கம் அடைந்தார்கள்? பதில் தேவனுக்கேற்ற துக்கம். கேள்வி, தேவனுக்கேற்ற துக்கம் எதை உண்டாக்குகிறது? பதில் இரட்சிப்புக்கேதுவான மனம் திரும்புதலை. கேள்வி, மரணத்தை உண்டாக்குவது எது? பதில் லௌகீக துக்கம். கேள்வி, கொரிந்தியரிடம் எவ்வளவு வெறுப்பையும் பயத்தையும் உண்டாக்கியது எது? பதில் தேவனுக்கேற்ற துக்கம். கேள்வி, கொரிந்தியரிடம் எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்கியது எது? பதில் தேவனுக்கேற்ற துக்கம். கேள்வி, கொரிந்தியராலே விசேஷமாக ஆறுதல் அடைந்தது எது? பதில் தீத்துவின் ஆவி. கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் சகலத்தையும் கொரிந்தியருக்கு எப்படி சொன்னார்கள்? பதில் சத்தியமாய். கேள்வி, கொரிந்தியர் தீத்துவை எப்படி ஏற்றுக்கொண்டார்கள்? பதில் பயத்தோடும் நடுக்கத்தோடும். கேள்வி, எவ்விதத்திலும் கொரிந்தியரை குறித்து பவுலுக்கு உண்டாயிருந்தது என்ன? பதில் திட நம்பிக்கை.
கேள்வி, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்தது எது? பதில் கிருபை. கேள்வி, மக்கெதோனியா நாட்டு சபைகள் சோதிக்கப்படுகையில் எப்படி இருந்தார்கள்? பதில் கொடிய தரித்திரமுடையவர்களாய். கேள்வி, மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தவர்கள் யார்?
பதில் மக்கெதோனியா நாட்டு சபைகள். கேள்வி, தர்ம ஊழியம் என்பது யாருக்கு செய்யப்படும்? பதில் பரிசுத்தவான்கள். கேள்வி, கொரிந்தியர்களிடம் தர்ம காரியத்தை தொடங்கினவர் யார்? பதில் தீத்து. கேள்வி, விசுவாசத்தில் பெருகியவர்கள் யார்? பதில் கொரிந்தியர். கேள்வி, அறிவிலும் பெருகியிருந்தவர்கள் யார்? பதில் கொரிந்தியர். கேள்வி, அன்பிலும் பெருகியிருந்தவர்கள் யார்? பதில் கொரிந்தியர். கேள்வி, கொரிந்தியர்களிடம் எதை சோதிக்கும் பொருட்டு பவுல் இவைகளை கூறினார்? பதில் அன்பின் உண்மையை. கேள்வி, ஐசுவரியமுள்ளவராயிருந்து தரித்திரரானவர் யார்? பதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கேள்வி, கொரிந்தியர்களுக்கு எப்படிப்பட்ட விருப்பம் இருந்தது? பதில் கொடுக்க வேண்டும். கேள்வி, யாருக்கு அதிகமானதுமில்லை என்று எழுதியிருக்கிறது? பதில் மிகுதியாய் சேர்த்தவனுக்கு. கேள்வி, யாருக்கு குறைவானதுமில்லை என்று எழுதியிருக்கிறது? பதில் கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு. கேள்வி, சபைகளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர் யார்? பதில் எல்லா சபைகளிலும் புகழ்ச்சி பெற்ற சகோதரன். கேள்வி, பவுலின் கூட்டாளி என்பவர் யார்? பதில் தீத்து. கேள்வி, கொரிந்தியருக்காக பவுலின் உடன் வேலையாள் யார்? பதில் தீத்து. கேள்வி 95, பவுல் அனுப்பிய சகோதரர் யாருக்கு மகிமையுமாயிருக்கிறார்கள்?
பதில் கிறிஸ்துவுக்கு. கேள்வி: கொரிந்தியர் தங்கள் அன்பை எவைகளுக்கு முன்பாக திருஷ்டாந்தப்படுத்த வேண்டும்? கேள்வி: சபைகளுக்கு. கேள்வி: சபைகளுடைய ஸ்தானாபதிகள் என்று பவுல் யாரை குறிப்பிட்டார்? பதில்: பவுல் அனுப்பிய சகோதரர். கேள்வி: கர்த்தருக்கு முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய நாடியவர்கள் யார்? கேள்வி: பவுல், தீமோத்தேயு. கேள்வி: சபைகளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர் யார்? பதில்: எல்லா சபைகளிலும் புகழ்ச்சி பெற்ற சகோதரர். கேள்வி: தன் மனவிருப்பத்தின்படியே கொரிந்தியரிடம் வரப்புறப்பட்டவர் யார்? பதில்: தீத்து. God bless you.